அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில் தெய்வ வழிபாடுகள் வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இடமாற்றங்கள் வந்தாலும், தொழில் மாற்றங்கள் வந்தாலும், வியாபார மாற்றங்கள் வந்தாலும், படிப்பு மாற்றங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்ளக்கூடிய கன்னியாராசிக்காரர்களுக்கு பெரும் வெற்றிகளும் பெரும் சந்தோஷமும் பெரும் அனுகூலமும் நிச்சயமாக ஏற்படும். தொழில் நிமித்தமாக எந்த பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். தேக ஆரோக்கியத்தில் விட்டமின் டி டெஃபிஷியன்சி போன்ற ஹார்மோன்கள் குறைபாடுகள் பெண்களுக்கு அதிக அளவுக்கு பாதிப்பையும், அதே போல் அலர்ஜியால் தொந்தரவுகள் ஏற்படலாம். ஆண்களுக்கு காது மூக்கு தொண்டை சளி தொந்தரவு, கொரோனா தொற்று உபத்திரத்தில் சிறிது கவனமாக இருக்கக்கூடிய ராசிகளில் கன்னியா ராசி காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் பெரிய அளவுக்கு தொழில் ரீதியாக முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். அதேபோல் ப்ரமோஷனில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்பட்டாலும் டக்கு டக்கென்று தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முடிவுகளை எடுப்பது எதிராக மாறிவிடும்.